போன்று மொழிபெயர்ப்பு கவிஞராக விளங்கிக் கொண்டிருக்க பாரதியினுடைய கனவை நனவாக்கி வருகிற முகில்சன் ஐயா அவர்களை கதை பாட அன்புடன் அழைக்கின்றேன். சரி, கதை சொல்ல அவ்வளவு இல்லையா? அடுத்தது, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய சிறுகதையினுடைய தலைப்பு மேல்சட்டை. மேற்சட்டை. கதையை படிக்க ஆரம்பிக்கிறேன். மேற்சட்டை. அது ஒரு திங்கட்கிழமை காலை. நான் ராஜபாளையத்திலிருந்து மதுரைக்கு அரசு போக்குவரத்து பேருந்தில் போய்க் கொண்டிருந்தேன். நான் ஒரு ஜன்னல் ஓரத்தில் இருந்து கொண்டிருந்தேன். என் பக்கத்தில் இரண்டு இருக்கைகளுமே காலியாக இருந்தன. பேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூரை அடைந்த போது நிறைய பயணிகள் பேருந்தில் ஏறினார்கள். பேருந்தின் இருக்கைகள் எல்லாம் நிரம்பிவிட்டன. ஒரு 10 பயணிகள் பேருந்தினுள் நின்றபடியே பயணம் செய்தனர். என் பக்கத்தில் அமர்ந்திருந்தவரிடமிருந்து வந்த ஓர் இனிமையான மணம் என் நாசி துவாரங்களை நிறைத்துக் கொண்டிருந்தது. அவரின் நிறம் சந்தனத்தின் நிறம். அவர் அவருடைய தலைமுடிக்கும் மீசைக்கும் கருப்பு சாயம் அடித்திருந்தார். ஆனால் உச்சந்தலையில் வழுக்கை தெளிவாக தெரிந்தது. அவர் 5¾ அடி உயரமானவர். அவர் தன் மேற்சட்டையின் அடி விளிம்புகளை சீரொழுக்கத்துடன் முழுக்கால் சட்டையின் இடுப்பினுள் ஒழுங்காக செருகியிருந்தார். இடுப்பை சுற்றி கருப்பு இடுப்பு பட்டை வார் அணிந்திருந்தார். அவர் அன்று காலையில் தான் முகச்சவரம் செய்திருந்தார். வருமான வரித்துறையில் அவர் ஓர் அதிகாரி. வருமானத்துறை அதிகாரி பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் ஒரு கருத்த நிறமான விவசாயி. அவர் 60 வயதை தாண்டியவர். அவர் மேற்சட்டை அணிந்திருக்கவில்லை. அவர் மேற்சட்டை அணிந்திருக்கவில்லை. அவர் உடம்பில் வியர்வை வடிந்து கொண்டிருந்தது. அவர் தன் இடுப்பை சுற்றி கட்டியிருந்த வேஷ்டி தூய்மையற்றதாக இருந்தது. இவர் வயது முதிர்ந்தவர் தான், ஆனால் புத்திசாலி இல்லை. இந்த நாகரிக உலகில் மேற்சட்டை அணியாமல் பேருந்தில் பயணம் செய்வது சரியா? நேராக வயல்வெளியிலிருந்து வந்து பேருந்தில் ஏறிக்கொண்டு பயணம் செய்வது சரியா? அதிகாரி கேட்டார். அதிகாரியின் வார்த்தைகள் விவசாயியின் காதுகளில் விழவில்லை. பேருந்து அழகாபுரி பேருந்து நிறுத்தத்தை தாண்டிய போது பேருந்தினுள்ளே நிறைய பயணிகள் வசதி குறைவான நிலையை சமாளித்துக் கொண்டு நெருக்கி அடித்துக் கொண்டு நின்றிருந்தார்கள். நின்று கொண்டு பேருந்தின் உள்கூரையின் நீண்ட கம்பியை பிடித்துக் கொண்டு பயணித்தவர்களின் எண்ணிக்கையும் பேருந்து இருக்கைகளில் அமர்ந்து பயணித்தவர்களின் எண்ணிக்கையும் சமமாக இருந்தன. நீண்ட நடுக்கம்பியை பிடித்துக் கொண்டு நின்று பயணித்தவர்களுக்கு தேவையான இடம் போதுமானதாக கிடைக்காத நெருக்கடியினால் அவர்கள் இருக்கையின் விளிம்புகளில் இருந்த பயணிகளை நெருக்கினர். விளிம்பு பயணிகள் தங்களை நெருங்கி இருக்கையின் நடுவில் இருந்த பயணிகளை நெருக்கினர். நடு பயணிகள் ஜன்னலோர பயணிகளை நெருக்கினர். ஒருவரை ஒருவர் அழுத்துவதும் ஒருவர் மேல் ஒருவர் சாய்வதும் பேருந்தினுள்ளே தவிர்க்க முடியாதவைகளாக இருந்தன. என் மேற்சட்டை நாசமாகிவிட்டது. வியர்வையின் துர்நாற்றத்தை சகிக்க முடியவில்லை. எனக்கு வாந்தி வருகிறது. தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள் ஐயா என்று அதிகாரி என்னிடம் சொன்னார். விவசாயினுடைய கவனம் வேறு எங்கோ இருந்தது. எனவே அதிகாரியின் வார்த்தைகள் விவசாயினுடைய புலனில் விழவில்லை. ஐயா, நீங்கள் பேசுவது தீண்டாமை. இது ஒரு பாவம், இது ஒரு குற்றம், இது மனித தன்மையற்றது ஐயா என்று நான் மெதுவாக சிரித்துக் கொண்டே சொன்னேன். இவையெல்லாம் எனக்கும் தெரியும் ஐயா. இவையெல்லாம் படிப்பதற்கும் மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வதற்கும் நன்றாக இருக்கும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இவைகளெல்லாம் நடைமுறைப்படுத்தவோ பின்பற்றவோ முடியாதவை. சக்தி வாய்ந்த தூய்மைப்படுத்தும் வேதியியல் திரவத்தை பயன்படுத்தி மிகவும் மிகவும் நவீன துணி துவைக்கும் எந்திரத்தில் நான் என் மேல் சட்டையை துவைத்தேன். அதை நிழலில் உலர்த்தி இஸ்திரி போட்டேன். ஆனால் இந்த காட்டுமிராண்டி அவனுடைய அழுக்கான வியர்வையை வழியும் உடம்பை என் மேல் அழுத்தி என் மேல் சட்டையை பாழாக்கி கொண்டிருக்கிறான். இது குற்றமோ பாவமோ மனிதாபிமானமற்ற செயலோ இல்லையா ஐயா? அந்த அதிகாரி சூடாக என் காதுகளில் கிசுகிசுத்தார். சமீபத்தில் நிகழ்ந்த நிகழ்ச்சி ஒன்று என் நினைவுக்கு வந்தது. என் பக்கத்து வீட்டுக்காரருடைய எருமைகள் ஒன்று அதனுடைய மூத்திரத்திலும் சாணியிலும் உருண்டுவிட்டு எழுந்து நின்றது. அப்போது சில ஈக்கள் எருமையின் மேல் அமர்ந்ததால் எருமை அதன் உடம்பையும் வாலையும் உதறியது. அதனால் எருமையின் மூத்திரமும் சாணமும் என் ஆடையின் மேலே தெளிக்கப்பட்டு என் ஆடை பாழானது. நான் எரிச்சல் அடைந்தேன். அந்த எருமை அந்த எரும மாட்டுக்கு என்ன தெரியும்? எரிச்சல் அடையாதுங்க. வேறு ஒரு ஆடைய பொறுமையா தயார் செய்து கொள்ளுங்கள் என்றார் என் மனைவி. அன்று ஒரு மணி நேரம் காலதாமதமாக நான் பள்ளிக்கு சென்றேன். என்ன, என் கேள்விக்கு உங்களிடமிருந்து எனக்கு எந்த பதிலும் வரவில்லை. அதிகாரி என்னை உசுப்பினார். இதை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும் ஐயா. இதற்கு எதிராக செயல்படுவது சட்டப்படி குற்றம் ஐயா என்றேன் நான். சட்டமும் மற்ற சலுகைகளும் இவரை ஒரு நாட்டு மிருகமாக மாற்றியிருக்கின்றன ஐயா. ஒன்று தெளிவாக தெரிகிறது, உங்களுக்கு இமயமலை அளவுக்கு பொறுமை இருக்கிறது. நான் அலுவலகத்திலும் வீட்டிலும் உணர்ச்சி வசப்படுகிறவன். ஆகவே நாம் அமர்ந்திருக்கும் இடங்களை மாற்றிக்கொள்ளலாமா ஐயா? மாற்றிக்கொள்ளலாம் ஐயா. நான் அதிகாரிக்கும் விவசாயிக்கும் இடையில் அமர்ந்தேன். விவசாயிக்கு அவருடைய தலையிலும் ஒரு வாரம் சவரம் செய்யப்படாத முகத்திலும் 25% கருத்த முடியும் 75% வெளுத்த அடர்த்தியான முடியும் இருந்தன. அவருடைய வியர்வை இனிமையற்ற மணம் வீசவில்லை. அது கடலலைகளின் சிதறு நுண்துளிகள் போல் மணத்தது. என் அப்பாவின் வியர்வை அதே போல் மணத்தது எனக்கு ஞாபகம் வந்தது. எங்கள் நெல் வயல்வெளியில் முளை நெல் விதைப்பதற்கு அல்லது நெல் நாற்று நடுவதற்கு தேவையான வேலைகளை செய்து கொண்டிருக்கும் என் அப்பாவுக்கு நான் பள்ளி விடுமுறை நாட்களில் காலை உணவு எடுத்துச் செல்வது வழக்கம். அப்போது மேற்சட்டை அணியாத என் அப்பாவை தழுவி அவருடைய கன்னங்களில் வழிந்த வியர்வையை நக்கியிருக்கின்றேன். அவருடைய வியர்வை வழியும் நெஞ்சுக்குழியில் என் முகத்தை தேய்த்திருக்கின்றேன். விவசாயி என்னை மிகவும் நெருக்கினார். அவருடைய உடம்பு ஓர் இரும்பு உடம்பு போல் இருந்தது. முன் இருக்கையின் பின்பக்கத்தை பிடித்துக் கொண்டிருந்த அவரின் கைவிரல்களை நான் தொட்டேன். அவருடைய விரல்கள் எஃகால் செய்யப்பட்டவை கொண்டிருந்தன. அவர் சிரித்தார். அவருடைய பற்கள் மழைக்கால மின்னலை போல பளிச்சிட்டன. ஐயா, உங்கள் சொந்த ஊர் எது? நான் விவசாயியிடம் கேட்டேன். வத்திராயிருப்பு. உங்கள் சொந்த ஊர் எது? அவர் என்னிடம் கேட்டார். ராஜபாளையம் ஐயா என்று பதில் சொன்ன நான், உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் என்று அவரிடம் கேட்டேன். 2 பையன்கள், இப்போது இருவரும் என்ஜினியர்கள். ஒரே ஒரு மகள். அவள் பள்ளி இறுதி வகுப்பை படித்து முடித்ததுமே அவளை ஒரு என்ஜினியருக்கு திருமணம் செய்து வைத்து விட்டேன். எல்லாரும் நல்லா இருக்காங்க. எனக்கு நிறைய பேர பிள்ளைகள் இருக்காங்க. உங்களை பற்றி சொல்லுங்க. ஒரே ஒரு மகள், அவள் ஒரு காலேஜ்ல விரிவுரையாளரா வேலை பார்க்கிறாள். நான் அவளுக்கு மாப்பிள்ளை தேடிக்கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு மகன் இல்லையா? இல்லை ஐயா.
விவசாயி சிரித்தார். விவசாயி மிகவும் ஆரோக்கியமாக இருந்தார். அவர் எல்லா செல்வங்களும் சிறப்பாக பெற்றிருந்தார். ஆனால் மேற்சட்டை அணிவதை அவர் விரும்பவில்லை. அவருடைய இடது தோளில் சுத்தமாகவோ அழுத்தமாகவோ இல்லாத ஒரு நீண்ட வெள்ளை டவல் போட்டிருந்தார். விவசாயி தெற்கு கல்லுப்பட்டியில் பேருந்திலிருந்து இறங்கிவிட்டார். நல்லது, எருமை பேருந்திலிருந்து இறங்கி போய்விட்டது. என் மன அழுத்தமும் என் நெஞ்சை விட்டு இறங்கி போய்விட்டது. நான் இப்போது அமைதியை உணர்கிறேன். அதிகாரி பெருமூச்சு விட்டார். இந்த எருமைகள் வயலில் கால் வைக்கவில்லை என்றால் நாம் உணவில் கை வைக்க முடியாது என்றேன் நான் மெதுவாக. அதிகாரி என்னுடைய பொன்னான வார்த்தைகளை கவனிக்கவில்லை. அதிகாரி தன்னுடைய கைப்பையை திறந்து ஒரு வெள்ளை வட்ட வடிவ மாத்திரையையும் ஒரு கருப்பு பச்சை குழாய் மாத்திரையையும் வெளியே எடுத்து அவரது இடது உள்ளங்கையில் வைத்துக் கொண்டார். வலக்கை பெருவிரலாலும் ஆள்காட்டி விரலாலும் ஒவ்வொன்றாக எடுத்து தன் வாயை திறந்து அன்னத்தினுள் வைத்தார். தன் வாய் உதடுகளில் நீளமான தண்ணீர் புட்டியின் வாயை வைத்து தன் தலையை உயர்த்தி கனிம தண்ணீரை புட்டியிலிருந்து உறிஞ்சி உறிஞ்சி குடித்தார். அது பார்ப்பதற்கு அதிகாரி ஊதி இசைக்கப்படும் நீள இசைக்கருவி ஒன்றை ஊதி இசைப்பது போல் இருந்தது. என்ன, இவைதான் உங்கள் காலை உணவின் நிறைவு பண்டங்களா? எனக்கு இரத்த அழுத்தமும் சர்க்கரை இருக்கு. ஆனா நான் அவற்றை கட்டுப்பாட்டில் தான் வைத்திருக்கிறேன். எனக்கு இரத்த அழுத்தமும் சர்க்கரையும் இருக்கு. ஆனால் நான் அவற்றை கட்டுப்பாட்டில் தான் வைத்திருக்கிறேன். அப்போது நான் நினைத்தேன், மனித உடலை நாம் ஓர் இயற்கையான மேற்சட்டை என்று கருதினால் அதிகாரி மேற்சட்டையில் சில கிழிசல்கள் உள்ளன. எனவே அவருக்கு ஒரு செயற்கையான மேற்சட்டை தேவைதான். விவசாயினுடைய இயற்கையான மேற்சட்டையில் எந்த விதமான கிழிசல்களும் இல்லை. ஆகவே விவசாயிக்கு செயற்கையான மேற்சட்டை தேவையில்லை தானே? நன்றி.
நன்றி ஐயா. இது பேருந்துகள்ல நடக்கக்கூடிய ஒரு இயல்பான நிகழ்ச்சி. ரொம்ப அற்புதமாக கவிதை கதையாக்கியிருக்காங்க. நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. நேரம் கருதி அதை பற்றி சொல்வதற்கில்லை.